Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஜோதிட தாள்களை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் ஆங்கில மாதமான 8வது மாதம் நிறைவடைந்து இன்னைக்கு ஆங்கில மாதத்தில் 9வது மாதமான செப்டம்பர் மாதமானது ஸ்டார்ட் ஆகியிருக்கு. ஸ்டார்ட் ஆன இந்த செப்டம்பர் மாதம் ரொம்பவே முக்கியமான மாதமாக கருதப்படுது. இந்த மாதத்தில் கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்களுக்கு செப்டம்பர் மாத ராசி பலனாக ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மீனம் ராசிக்கார நேயர்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மீனம் ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு இந்த செப்டம்பரில் வந்து என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்குமா ஆபத்தாக இருக்குமா அப்படிங்கிறத கிளியராக ஷேர் பண்ண போகிறேன். ஸோ கிளியராக உங்களுக்கான பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நாம் நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமான முறையில் அமைந்தால் சாதகமான பலனும், நவக்கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலனும் கிடைக்கும். அதனால் நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணம் நவக்கிரகங்கிறத புரிஞ்சு அதற்கேற்ப நாம் செயல்படணும். ஒவ்வொரு நாளுமே கிரகங்கள் ஒவ்வொரு மாதிரி செயல்படும். ஒரு கிரகங்கள் இன்னொரு கிரகங்களோடு சேரும்போது அது யோகத்தை கூட உருவாக்கும். அந்த மாதிரி கிரகங்கள் இப்போ ஒன்றை ஒன்று சேர்றதுனால இந்த செப்டம்பர் மாதம் யோகங்கள் வந்து உருவாகுது. ஸோ யோகங்கள் உங்கள் மீன ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான வேலையை கொடுக்குங்கிறத தான் சொல்ல போகிறேன். இந்த யோகங்களால் உங்களோட ராசிக்கு அதிர்ஷ்டமா அதிர்ஷ்டம் இல்லையா அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ மீனம் ராசிக்காரங்க தெளிவாக இந்த வீடியோவை வந்து பாருங்கள். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். செப்டம்பர் மாதம் அதிர்ஷ்டமோ ஆபத்தோ நீங்கள் தெளிவாக அதை தெரிஞ்சு பயனடைய முடியும். ஸோ வீடியோவை வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு பொதுவாக என்ன நடக்கும் அப்படிங்கிற பொது பலனை ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் டீப்பாக உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு பலன்களை ஷேர் பண்ணுறேன். முதல்ல இந்த செப்டம்பர் மாதம் கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று இணையறதுனால என்ன மாதிரியான யோகங்கள் உருவாகுங்கிறத ஷேர் பண்ணுறேன். ஏன்னா முதல்ல யோகங்கள் உருவாகிறத வந்து தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம மற்றதை வந்து தெரிஞ்சுக்க முடியும். அதாவது என்ன மாதிரியான யோகங்கள் உருவாகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா நாம் அந்த யோகங்களால் தான் நம்ம வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சு கொள்ளலாம். அதனால் என்னென்ன யோகங்கள் உருவாக போகுது அப்படிங்கிறத செப்டம்பர் மாதத்துக்கு முதல்ல ஷேர் பண்ணுறேன். ஸோ என்னென்ன யோகங்கள் உருவாகுது அப்படிங்கிறத முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. செப்டம்பர் மாதம் 3 பலமான யோகங்கள் உருவாக இருக்கு. இதனாலேயே எல்லாருக்குமே நல்ல பலன் கிடைக்கும் என்பது ஜோதிடர்கள் குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஆக்சுவலி இந்த செப்டம்பர் 2025 குறிப்பிடத்தக்க சில கிரகநிலை மாற்றங்கள் வலுவாக நிகழ்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று சேர்றதுனால பத்திர ராஜயோகம், புதத்திய யோகம், பஞ்ச மகா புருஷ யோகம் இதெல்லாம் உண்டாகுது. இதனால் செப்டம்பர் மாதம் ரொம்பவே முக்கியமான மாதமாக திகழ்கிறது. ஆக்சுவலி சிம்ம ராசியில சூரியன் மற்றும் புதன் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு காணப்படுது. அதே நேரம் பஞ்ச மகா புருஷ யோகத்திற்கான வாய்ப்புகளை உண்டாக்கக்கூடிய வகையில் புதன் தனது கிரகநிலையை மாற்றுறாரு. இதனெல்லாம் தவிர்த்து இன்னும் பல யோகங்களை கொண்டு வருது மற்ற கிரகங்கள். ஸோ குறித்த இந்த மாதத்தில் நிகழக்கூடிய இந்த கிரகநிலை மாற்றங்களால் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பொதுவாக ஷேர் பண்ணுறேன். என்ன பலன் அப்படிங்கிறத பொதுவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி இந்த செப்டம்பர் மாதம் சுக்கிரன், புதன், செவ்வாய், சூரியன் ஆகிய 4 கிரகங்களும் தங்கள் நிலையை அடுத்தடுத்து மாற்றுகிறாங்க. இந்த மாற்றங்களே உங்கள் வாழ்க்கையில் எண்ணற்ற மாற்றங்களை கொண்டு வர இருப்பதாக நிபுணர்கள் குறிப்பிடுறாங்க. ஃபர்ஸ்ட் செப்டம்பர் 13ஆம் நாள் துலாம் ராசியில செவ்வாய் குடியேறாரு. அடுத்தபடியாக செப்டம்பர் 14ஆம் நாள் சிம்ம ராசியில சுக்கிரன் குடியேறி புதனோடு தொடர்பை உண்டாக்குறாரு. இந்த இரண்டு பலமான கிரகங்கள் சேர்க்கை வலிமையான லட்சுமி நாராயண யோகத்தை செப்டம்பர் மாதம் உண்டாக்குது. இதனை தொடர்ந்து செப்டம்பர் 15ஆம் நாள் கன்னிராசில சூரியன் குடியேறாரு. இதனை தவிர்த்து இன்னும் பல முக்கிய கிரகநிலை மாற்றங்கள் நிகழ்கிறது. இந்த செப்டம்பர் மாதம் நிகழக்கூடிய இந்த வலிமையான கிரக மாற்றங்கள் உங்கள் ராசிக்கு வாழ்க்கையில மகத்தான மாற்றங்களை கொண்டு வரும் என ஜோதிட நிபுணர்கள் பொதுவாக குறிப்பிடுறாங்க. அது என்னங்கிறத ஷேர் பண்ணுற பொது பலனை ஃபஸ்ட்டு வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு டீப்பாக என்ன பலன்கிறத நட்சத்திரத்துக்கு ஏற்ப பார்க்கலாம். இந்த செப்டம்பர் மாதம் உண்டாகக்கூடிய புதத்திய யோகம் உங்கள் ராசிக்கு ஜாதகத்தில் நல்ல தாக்கத்தை உண்டாக்க போகுது. இதனோடு உண்டாகக்கூடிய லட்சுமி நாராயண யோகமும் உங்கள் ஜாதகத்தில் பெரிய மாற்றத்தை கொண்டு வரப்போகுது. இவ்விரு மாற்றங்களுமே ஒரே நேரத்தில் நிகழ்கிறதுனால ஃபஸ்ட்டு உங்கள் நிதிநிலையிலையும் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலையும் மகிழ்ச்சியானது அதிகரிக்க போகுது. உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு ஃபுல்லாக சப்போர்ட்டாக இருப்பாங்க. தொழில் வாழ்க்கையும் சிறப்பாக செயல்பட தேவையான உத்வேகம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு சூப்பராக வந்து இருக்கும். குடும்ப உறவில் மகிழ்ச்சியை கொண்டு வரக்கூடிய வகையில் புதிய உறவை உங்கள் வீட்டுக்கு இந்த யோகம் அழைத்து வரும். வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் உங்கள் ஒவ்வொருக்கு திருமணம் முடிவாகலாம். விரைவில் திருமணம் முடிந்து திருமண யோகத்தோட அமைப்பில் நல்ல முன்னேற்றமும் ஏற்படும். வியாபாரத்தில் கூட போதுமான வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் உங்களுக்கு தலையெழுத்து மாறக்கூடியது இந்த செப்டம்பர் மாதம் என்பது பொது பலனில் குறிப்பிடப்பட்டிருக்கு.
ஸோ பொது பலன்லேயே இப்படி குறிப்பிடப்பட்டிருக்குன்னா மற்ற கிரகங்களால் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத டீப்பாக ஷேர் பண்ணுற. மற்ற கிரகங்களால் என்ன பலன் கிடைக்குங்கிறத மீன ராசிக்காரங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. மீன ராசி புரட்டாதி 4ஆம் பாதம், அப்புறம் உத்திராடதி ரேவதி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் மீன ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பலன்கள் என்னங்கிறத டீப்பாக சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. தன்னை விட பிறர் நலனுக்காக உழைக்கக்கூடிய எண்ணம் கொண்ட மீனராசி அன்பர்களுக்கு நீங்கள் யார் செல்லையும் நித்தனை செய்யாதவர்கள். அதாவது இந்த டைம் இந்த மாதம் நல்ல பலன்களை அனுபவிக்க போகிறீங்க. இன்றிலிருந்து நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். நண்பர்களால் காரிய அனுகூலம் உண்டாகும். சுக்கிரனுடைய சஞ்சாரத்தால் எல்லா விதமான வசதிகளும் உண்டாகும். தேடி போனதும் தானாகவே வந்து சேரும். அறிவு திறனானது அதிகரிக்கும். நெருக்கமானவர்களோடு இனிமையாக பேசி பொழுத கழிப்பீங்க. மனதெகிரியும் கூடும், மதிப்பு கூடும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான நாட்கள் இந்த மாதத்தில் உங்கள் ராசிக்கு நிறைய வரும். அப்புறம் தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு சிறப்பான முன்னேற்றமானது பெறுவீங்க. வாடிக்கையாளர்கள் மத்தியில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட சிறப்பாக பணிபுரிந்து பாராட்டு பெறுவீங்க. சிலருக்கெல்லாம் பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை கிடைக்கலாம். பணியில் பாராட்டும் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி பணியிலையும் தொழிலையும் உங்களுக்கு நல்லது நடக்கிறது மாதிரி இனி நாட்கள் வந்து அமைந்திருக்கு. மெயினாக குடும்பத்தில் நிம்மதியும் சந்தோஷமும் இந்த மாதம் அதிகரிக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது ரொம்ப முக்கியம். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சியானது கூடும். பிள்ளைகளுடைய கல்வி வகையில் கூடுதல் கவனம் தேவை. தங்க நகை சேர காலகட்டமாக இது அமைந்திருக்கு. ஸோ தங்க நகையெல்லாம் வாங்க முயற்சி பண்ணலாம். பெண்களுக்கு கூட நீண்ட நாட்களாக செய்ய நினைத்த ஒரு காரியத்தை செய்து முடிப்பீங்க. உங்களுக்கான மதிப்பும் மரியாதையும் இந்த மாதம் கூடும். அதுக்கான ஒரு எல்லா பலனுமே வந்து இந்த டைம் அமையிற மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அப்புறம் கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்கு போட்டிகள் நீங்கும். உங்களுக்கு பக்கபலமாக ஒருவருடைய உதவிகள் கிடைக்கும். முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். சாதுரியமான பேச்சால் ஆதாயம் உண்டாகும். பணவரவு கூடும். காரிய தடைகள் நீங்கும். செல்வம் சேரும், செல்வாக்கு உயரும். இந்த மாதிரி உங்கள் கலைத்துறையில் ஒரு உச்சத்துக்கு போவீங்க. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கு வாழ்க்கை தரம் உயர நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி இனி நாட்களில் கைகூடும். நெருக்கமானவர்களோடு மகிழ்ச்சியாக பொழுத கழிப்பீங்க. முன்பின் யோசிக்காமல் எதையாவது பேசி விடுவது மட்டும் பண்ணாதீங்க. அதனால் வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். கவனம் தேவை. வழக்கத்தை விட செலவு கூடும். மாணவர்களும் கல்வியில் எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும். ஆக மொத்தம் மீனராசி புரட்டாதி 4ஆம் பாதம் உத்திராடதி ரேவதியில் பிறந்தவங்களுக்கு இதுதான் இனி நடக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப செப்டம்பர் மாதம் நடந்து பயன்பெறுங்க.
இந்த செப்டம்பர் மாதம் நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம், அருகில் இருக்கக்கூடிய ஏதேனும் கோவிலுக்கு சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றணும். அது எந்த கோவிலாக இருந்தாலும் பரவாயில்ல. அப்புறம் அதிர்ஷ்டக்கிழமை பார்த்தீங்கன்னா வளர்பிறையில் திங்கள் வியாழன் வெள்ளி, தேய்பிறையில் திங்கள் வெள்ளி. அப்புறம் சந்திராஷ்டம தினம் இந்த மாதம் செப்டம்பர் 7, 8. அதிர்ஷ்ட தினம் இந்த மாதம் 1, 27, 28. இம்மாதம் கிரகங்களுடைய நிலையை வைத்து முழுமையாக உங்களுக்கான பலன்கள் இதுதான் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் உங்கள் ராசிக்கு தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் மீன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு புதிய தாள்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.